அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அமாவாசை தினத்தில் காகத்திற்கு சாப்பாடு வைப்பது எப்படி, மேலும் பார்த்தீங்கன்னா அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கும்போது எந்தெந்த விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கொள்ள இந்த ஒரு வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தினமுமே காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குதா? இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அமாவாசை விரதம் இருப்பதாக இருந்தீங்கன்னா நீங்கள் முன்னோர்களுக்கு உணவை படையலிட்டு நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா காகத்திற்கு உணவு வைத்த பின்னர் தாங்க நீங்கள் இலையில போட்டு சாப்பாடு சாப்பிடும். மேலும் பார்த்தீங்கன்னா வேலைக்கு செல்பவராக இருந்தீங்கன்னா அமாவாசை தினத்தில் உங்களுடைய தாய் தந்தையருக்கு நீங்கள் படையலிட்ட உணவை எடுத்து கொண்டு போய் சாப்பிடுவது ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் அமாவாசை தினத்தில் காலையில் எந்திரிச்சதும் காகத்திற்கு சாதம் வைத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் தீராத கடன் தொல்லைகளும் தீர்ந்துடுங்க. புத்திர சந்தான பாக்கியமும் உங்களுக்கு உண்டாகிடும். காகம் தாங்க நம்முடைய முன்னோர்கள் வடிவமாக நம்ம பார்க்குறோம்ல. அதோடு நம் முன்னோர்களுக்கு வழிபாடு நடத்தும் போது முன்னோர்களின் வடிவமாக இருக்கக்கூடிய காக்கைக்கு கலந்து கொள்வதாக சொல்வாங்க. நீங்கள் காக்கை வந்து மேலும் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வாகனமாகவும் இருக்குது. காக்கைக்கு நீங்கள் உணவளிப்பதால் சனியும் பகவானும் மகிழ்ச்சி அடைவார். அதோடு சனி பகவானின் சகோதரராக இருக்கக்கூடிய யமதர்ம ராஜாவும் காக்கை வடிவில் தாங்க வந்து மனிதர்கள் வாழக்கூடிய இடங்களில் அவர்களுடைய நிலையை அறிவாராம். காகம் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வாகனமாகவும் இருக்குதுங்க. மேலும் யமலோகத்தில் வாசலை காத்து கொண்டிருக்கக்கூடிய யமனின் தூதுவன்னு சொல்லுவோம். நாம் சாப்பிடுவதற்கு முன்னாடியே ஒரு கைப்பிடி உணவையாவது காகத்திற்கு வைக்க வேண்டும்னு நம்ம வீட்டில் இருப்பாங்க பெரியவங்க சொல்லுவாங்க. நம்முடைய வீட்டில் இருந்தவங்க பார்த்தீங்கன்னா ஆத்மா வந்து பிறகு தாம் வசித்த இடத்திற்கு திரும்பி வருமா. அவ்வாறு அவங்க வரும்போது பார்த்தீங்கன்னா காக்கை ரூபத்தில் தான் வருவாங்களா. அதனால் தாங்க காக்கைக்கு சாதம் வைப்பது ரொம்பவே முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் தினமும் செய்ய முடியலனா கூட அமாவாசைத்தில் மற்றும் முக்கியமான விசேஷ நாட்களில் செய்வது உங்களுடைய முன்னோர்களுடைய பெயரை சொல்லி அவர்களுக்கு நீங்கள் எள்ளும் தண்ணீரும் வைத்து படைத்து வழிபாடு செய்யணும். அப்போது தான் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய மனமும் வயிறும் குளிர்ந்து உங்களுக்கான ஆசையை வழங்குவாங்க. அவர்களுடைய ஆசையால் தாங்க நம்ம நிம்மதியாக வாழ முடியும். அவருக்கு நன்றி செலுத்தும் பொருட்டு தான் நாம் தினசரியுமே காகத்திற்கு உணவளிக்க வேண்டும்னு சொல்லுவாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நாம் காகத்திற்கு உணவளிப்பதால் வீட்டில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனை ஏற்படாமல் இருக்குமா, வீட்டில் அமைதி நிலைத்திருக்குங்க. காகம் வந்து சனீஸ்வர பகவானுடைய வாகனமாக இருக்குது. காகத்திற்கு உணவளிப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா சனீஸ்வரருடைய கேடு பலன்கள் குறைய ஆரம்பிக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இறைவனுடைய பரிபூரண கருணையும் அருளும் உங்களுக்கு பெற்று தருங்க. ஏழரை சனி நடக்கும்போது நீங்கள் தவறாமல் காகத்திற்கு சனிக்கிழமையில சாதம் வைப்பது உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைந்துடுங்க.
அது மட்டும் இல்லைங்க, காகத்திற்கு நீங்கள் உணவளிப்பதால் உங்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பூச்சி புழுக்களை இறந்து கிடந்தாலும் அதை அப்புறப்படுத்திடுது. இதனால் உங்களுக்கு நோய் தொற்றிலிருந்து பாதுகாக்குதுங்க. பொதுவாகவே காகத்திற்கு உணவு வைத்தோம்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா அதனுடைய கூட்டத்தை அழைத்து தாங்க பகிர்ந்து உண்ணும். மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் காகத்திற்கு உணவு வைப்பதாக இருந்தீங்கன்னா மிக்சர், திராட்சை, இனிப்பு, பிஸ்கெட் போன்றவற்றை கூட கொடுக்கலாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நல்ல அந்யோன்யம் பிறக்குமா. மேலும் நீங்கள் காகத்திற்கு சாதம் வடித்ததும் முதல் சோறு வைப்பது தான் ரொம்பவே நல்லது. காகத்திற்கு எப்போதுமே பழைய சாதத்தையோ எச்சில் சாதத்தையோ வைக்காதீங்க. சாப்பிட்டு கொண்டிருக்கும் போதே காகம் வந்து கரைஞ்சினா எச்சில் சாதத்தை எடுத்து கொண்டு வைக்காம கையை கழுவிட்டு நீங்கள் புதிய சாதத்தை காகத்திற்கு வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கும்போது தர முடியாதவங்க கூட நீங்கள் தினந்தோறும் காகத்திற்கு உணவு வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா காகத்திற்கு சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கம் நம்முடைய வீட்டில் தாத்தா பாட்டிக்கோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கோ நமக்கு கூட இருக்குதில்ல. சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா காக்கத்துக்கு உணவு வைக்காம சாப்பிடக்கூட மாட்டீங்க. சிலரோ குறிப்பிட்ட தினங்களில் மட்டும் வைப்பீங்க. அப்படி வைக்கின்ற சாதம் பார்த்தீங்கன்னா காகம் சாப்பிடாம போயிடுச்சுன்னா அதற்கு என்ன அர்த்தம்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு சனிக்கிழமை தோறும் கட்டாயம் சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குல்ல. சில தினமும் வைப்பீங்க. சிலருக்கு சாதாரணமாகவே காக்கைக்கு சாப்பாடு வைத்துட்டு சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்குது. சிலர் பரிகாரத்திற்கு முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் கொடுக்கும்போது சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குதா. அப்படி நீங்கள் வைக்கக்கூடிய சாதம் பார்த்தீங்கன்னா காக்கா நீங்கள் கூப்பிட்டாலுமே வந்து கூட்டத்தோடு வந்து சாப்பிடும். சில சமயத்தை முன்னோர்கள்னு சொல்லக்கூடிய காகம் தினசரி நீங்கள் வீட்டில் வந்து உணவுக்காக காத்திருக்கக்கூடிய ஒரு காகம் தாங்க. ஆனால் இதுவே சில சமயங்களை சாப்பாடு வச்சுட்டு எவ்வளோதான் நீங்கள் சத்தமாக கத்தி கூப்பிட்டாலும் காகம் வராது. அதுவே சில சமயங்களை வருகிற காகமும் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டை சாப்பிடாம அப்படியே நிற்கும். இது திரும்ப கூட போயிடலாம். இப்படி நீங்கள் பித்ருக்களுக்கு சொல்லக்கூடிய காகம் நீங்கள் வைக்கக்கூடிய உணவை சாப்பிடாம இருந்தால் அதற்கு என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்கோங்க. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கம் இருந்தவங்க காகம் சாப்பிடாம போணுச்சுன்னா அவ்வளோ பெருசாக நீங்கள் எடுத்துக்க மாட்டீங்க. அதுவே பார்த்தீங்கன்னா பரிகாரத்திற்கோ இல்லைன்னா பித்ருக்களுக்காக நீங்கள் முன்னோர்களை நினைத்து நீங்கள் கொடுக்கும்போது அது சாப்பிடாம போணுச்சுன்னா ஒரு நிமிடம் பார்த்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு மனதில் ஒரு குழப்பம் ஏற்படல, என்ன சாப்பிடாம போயிடுச்சுன்னு ஒரு குழப்பமான சூழ்நிலை ஏற்படும். இதற்கான ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்தாலே போதுங்க, காகம் உங்களுடைய உணவை எடுத்துக்கொள்ளும். பித்ருக்கா நீங்கள் நினைக்கக்கூடிய காகம் நீங்கள் வைக்கும் உணவை எடுக்காமல் போணுச்சுன்னா உங்களுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் மீது கோபமாக இருக்கிறாங்கன்னு தாங்க அர்த்தம். நீங்கள் வழக்கமாக முறையாக உங்களுடைய பித்ருக்களுக்கு கொடுக்கக்கூடிய திதியும் தர்ப்பணமும் முறையாக கொடுத்தீங்களான்னு யோசித்து பாருங்க. அதனால் கூட உங்கள் மீது கோபமாக இருக்கலாம். உங்கள் வீட்டில் இறந்து போன முன்னோர்கள் தாங்க பித்ருக்களுக்கு திதி கொடுப்பது ரொம்பவே முக்கியம். சிலருக்கு முன்னோருடைய இறந்த தேதி தெரியாமல் கூட இருக்குதில்ல. அதனால் கூட சிலர் நீங்கள் திதி கொடுக்காம கூட இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க இறந்த தேதி போனால் மறந்து போனால் கூட பரவாயில்லைங்க. புரட்டாசி, தை, ஆடி அமாவாசைன்னு இந்த 3 அமாவாசை நாட்களில் நீங்கள் பித்ருக்களை நினைத்து வழிபட்டு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதியை தவறாமல் கொடுத்துடுங்க. அப்படி நீங்கள் திதி கொடுக்க தவறினால் கூட காகம் வந்து உணவை எடுக்காமல் இருந்திருக்கா. காகம் வந்து உணவை எடுக்காமல் இருப்பதற்கு இன்னொரு காரணமும் இருக்குதா. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு குலதெய்வத்தை வழிபடாமல் இருந்திருப்பீங்க. நிறைய பேருக்கு குலதெய்வம் என்னன்னு கூட தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய எல்லா பாவத்தை விட பார்த்தீங்கன்னா நீங்கள் குலதெய்வத்தை மறந்து இருப்பது தாங்க. ஒருபோதும் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை உங்களை மன்னிக்காது, மற்ற தெய்வங்களும் உங்களுக்கு மன்னிக்க தராது. அதற்கு முதல்ல நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போய் தொடர்ந்து 11 நாட்களுக்கு நீங்கள் நன்னெல்லையில் தீபம் ஏற்றி இதுவரை உன்னை மறந்து பார்க்காம வந்துட்டேன், என்னை மன்னித்து விடுன்னு மனதார வேண்டிக்கோங்க. இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் முறையாக செய்து வர பார்த்தீங்கன்னா பித்ருகள்னு சொல்லக்கூடிய காகமும் உங்களுடைய சாதத்தை வந்து எடுத்துக்கொள்ளும். உடனே பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அமாவாசை வெள்ளிக்கிழமையில வந்திருக்கு. இந்த நாளை நீங்கள் எப்படி காகத்திற்கு சாதம் வைக்கலான்னு தெரிஞ்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை விடியும் போதே உங்களுடைய வீட்டில் சாதம் இருக்கணும். அது சாத்தியம் இல்லை. ஆகவே உறங்குவதற்கு முன்னாடியே நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு சாதத்தை தண்ணீரில் ஊற்றி சமையல் அறையில் வச்சிடுங்க. வெள்ளிக்கிழமை நீங்கள் விடியும் போதே உங்கள் சமையல் அறையில் சாதம் இருக்கும்ல, அதே காலையில் எழுந்த உடனே முதல் வேலையாக இந்த ஒரு சாதத்தை தண்ணீரோடு கொண்டு போய் காகத்திற்கு வச்சிடுங்க. வெள்ளிக்கிழமையில நீங்கள் காலையில் இந்த சாதத்தை சாப்பிட்டு காகம் தன்னுடைய பசியை தாகத்தையும் தீர்த்து கொண்டுச்சுன்னா உங்கள் குடும்பத்திற்கு பரிபூர்ண ஆசையும் கிடைத்திடுங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமையில மதிய நேரத்தில் நீங்கள் காகத்திற்கு சாப்பாடு வைக்கணும். எக்காரணத்தை கொண்டு வெள்ளிக்கிழமை மதியத்தில் நீங்கள் பழைய சாப்பாட்டை வச்சிடாதீங்க. பச்சரிசி சாதம் வடித்து அதை வாழை இலையில போட்டு கொஞ்சம் நெய் உப்பு போட்டு துவரம் பருப்பு சாம்பாரோ இல்லைன்னா பருப்போ விட்டு பிசைந்து இந்த ஒரு சாதத்தை தண்ணீரோடு காகத்திற்கு வைத்தினா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களோட பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் குடும்ப ஒற்றுமை அதிகரித்திடுங்க. உறவுகளுக்குள் சண்டை வராமல் இருக்கும். வருமானம் எப்போதுமே வந்த வண்ணம் இருக்குங்க. வந்த வருமானம் வீண் செலவுகள் ஆகாது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த முறைப்படி நீங்கள் ஒரே ஒரு வாரம் மட்டும் பரிகாரத்தை செய்து பாருங்க. ஒரு வாரம் மட்டும்தான் காகத்துக்கு சாதம் வைத்துட்டு என்னுடைய பிரச்சனை தீரலைன்னு சொல்லாதீங்க. வாரந்தோறும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில நீங்கள் இந்த முறையில் காகத்திற்கு சாதம் வைத்திட உங்களுடைய முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்து நீங்கள் இப்படி செய்வதால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கிடும். குலதெய்வத்தை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு அற்புத நாள் தாங்க வெள்ளிக்கிழமை. தொடர்ந்து ஒரு வருடமாவது மேல் சொன்ன விஷயத்தை நீங்கள் பின்பற்றி வந்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வித்தியாசம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குங்க. ஒரு வருடத்திற்கு முன்பு இருந்த நிதி நிலைமைக்கும் ஒரு வருடம் கழித்து பிறகு இருக்கக்கூடிய நிதி நிலைமைக்கும் நிச்சயம் முன்னேற்றம் வந்திருக்கும். கடன் சுமை குறைந்திருக்குங்க. நம்பிக்கை உள்ளவங்க தொடர்ந்து சொன்ன இந்த ஒரு விஷயத்தை பரிகாரத்தை மறக்காம வெள்ளிக்கிழமை தோறும் செய்து பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க காகத்திற்கு சாதம் வைப்பவர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.